திருவொற்றியூர் பொது வர்த்தகர் சங்கத்தின் 52-ஆம் ஆண்டு விழா பெரியார் நகரில் உள்ள வர்த்தகர் சங்க திருமண மாளிகையில் மிகச் சிறப்பாக நடைபெற்றது. நிர்வாகக் குழுவின் முன்னிலை. நிகழ்ச்சிக்கு சங்கத்தின் தலைவர் ராமசாமி தலைமை தாங்கினார். பொதுச் செயலாளர் தயாளன் வரவேற்புரை வழங்கினார். துணைத் தலைவர்கள் ராஜேந்திரன், எம். ராஜசேகர், பொருளாளர் ஏ. எஸ். கனி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சட்ட ஆலோசகர்கள் டி. விநாயகர் மூர்த்தி, ஜி. பி. மோட்சம், துணைச் செயலாளர் கே. ராமர், காப்பாளர் பி. பி. பழனியப்பன், சிறப்பு ஆலோசகர்கள் எம். காமாட்சி, எஸ். சீனிவாசன், செயற்குழு உறுப்பினர்கள் பி. எஸ். காசிராஜன், எஸ். கார்த்திகேயன் மற்றும் தணிக்கை குழு உறுப்பினர்கள் இ. பாலசுப்பிரமணியம், ப. வையாபுரி, ஏ. சண்முகனி, டி. சரவணன் உள்ளிட்ட அனைத்து நிர்வாக குழு உறுப்பினர்களும் விழாவில் பங்கேற்றனர். சிறப்பு விருந்தினர்கள் கௌரவிப்பு. இந்த விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி பி. ஜோதிமணி, வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி வீராசாமி, தமிழ்நாடு பனை மர தொழிலாளர் நல வாரிய தலைவர் ஏ. நாராயணன், தாம்பரம் சார்பு நீதிமன்ற நீதிபதி we. R. Velraj, Tamil Nadu வணிகர் சங்கங்களின் பேரவை தலைவர் எஸ். சவுந்தரராஜன், எண்ணூர் சரக காவல்துறை துணை ஆணையர் டி. வீரக்குமார், திருவொற்றியூர் சட்டம் ஒழுங்கு காவல் ஆய்வாளர் எஸ். ரஜினிஸ், 1வது மண்டல குழு தலைவர் திமு தனியரசு ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். கல்விக்கு ஊக்கம். சிறப்பு அழைப்பாளர்கள் அனைவரும் இணைந்து சங்க உறுப்பினர்களின் 10 மற்றும் 12ஆம் வகுப்புகளில் சிறந்த மதிப்பெண்கள் பெற்று வெற்றி அடைந்த மாணவ செல்வங்களுக்கு பாராட்டு சான்றிதழ், கேடயம் மற்றும் உதவித் தொகைகளை வழங்கி கௌரவித்தனர். இந்த 52வது ஆண்டு விழா வர்த்தகர்கள் மற்றும் பொதுமக்கள் மத்தியில் மிகுந்த வரவேற்பை பெற்றது.